ஹலோ! அப்போது இன்றைக்கி நான் ஆக்சுவலி நான் மலையாளத்தில் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். நம்ம வந்து வீட்டில் ENGLISH குழந்தைங்க கிட்ட பேசணுமா, அதோட தேவை இருக்காங்கிறதுக்காக நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அப்போ எனக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு புரியலை, சப்டைட்டில்ஸ் போட்டும் புரியலைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே வந்து நான் இந்த வீடியோ வந்து தமிழில் பண்ணலான்னு நினச்சேன். நான் ஆக்சுவலி தமிழில் பண்ணலான்னு தான் இருந்தேன். பட் திங் is, எனக்கு வந்து கேரளாவில் இருக்கிற கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கு கிளியராக லைக் 100% ஷுவராக என்கிட்ட இருந்தது. பட் நான் இப்போ ரொம்ப நாள் ஆச்சு சென்னையை விட்டுட்டு. ஸோ போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டுருக்கேன் இப்போ. ஸோ அதனால் எனக்கு சென்னையில் உள்ள கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோ நான் லேட்டாக போடுறேன். மற்றபடி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் நான் இந்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ ஆக்சுவலி என்னென்னா, நம்ம வந்து குழந்தைங்க கிட்ட வீட்டில் நம்ம ENGLISH பேசுகிறோம் இல்லையா, நம்ம பேரண்ட்ஸ். அப்போது நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், குழந்தைங்க கிட்ட ENGLISH வீட்டில் வந்து நம்ம பேரண்ட்ஸ் தெரிஞ்சவங்க ENGLISH நல்லா தெரிஞ்சவங்க இருப்பாங்க, ENGLISH வந்து அவ்வளோவா தெரியாதவங்களும் இருப்பாங்க. ஸோ வந்து மேனேஜ் பண்ணி குழந்தைங்க கிட்ட ENGLISH தான் பேசணும், குழந்தைங்க இங்கிலீஷில் தான் வீட்டில் கம்யூனிகேட் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ பேசிக்லி வந்து என்னென்னா, நம்மளுக்கு வந்து அப்படி ஒரு திங்கிங் எதனால் வருதுன்னா, அட்மிஷன். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூலில் கொண்டு போய் நம்ம அட்மிஷன் வாங்குறதுக்காக போகும்போது அசஸ்மெண்ட்ஸ் இருக்கும், நிறைய கேள்விகள் கேட்பாங்க, அசஸ்மெண்ட்ஸ் எல்லாம் இங்கிலீஷில் இருக்கும். அந்த மாதிரி திங்கிங்காக தான் நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து யூஸ்வலி வீட்டில் குழந்தைங்க கிட்ட இங்கிலீஷில் பேசி கம்யூனிகேட் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். அது அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜை நம்ம வீட்டில் கொண்டு வரோம். ஸோ அது வந்து ஆக்சுவலி தப்பு. என்னென்னா, இப்போ வந்து நான் கேரளாவில் எனக்கு நடந்த அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லியிருந்தேன். ஒன்றும் இல்லை, நான் என்னோடய குழந்தை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தான் படிக்கிறா. அவங்கள வந்து நான் இந்த மாதிரி அசஸ்மெண்ட்டுக்கு கொண்டு போயிருந்தேன். ஐபி சிலபஸ் ஃபாலோ பண்ணுற ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ட்ரிவாண்ட்ரமில். ஸோ அவங்கக்கிட்ட வந்து நான் பேசின போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றுமே பயப்பட வேண்டாம், இங்கே வந்து, ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி எங்களுக்கு கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் வந்து வீட்டில் ENGLISH கிடையாது, நாங்கள் அப்படி வந்து வீட்டில் வளர்த்தலை அப்படின்ன போது அவங்க சொன்னாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்கே அந்த மாதிரி ஒரு கம்பல்சரி இதுவுமே கிடையாது. இங்கே வந்து எப்படின்னா, நம்ம எஜுகேஷன் ஆர் இங்கிலீஷை வந்து நாங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்குறோன்னா, உங்களோட கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் வழியாக தான் நாங்கள் ENGLISH வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. ஸோ வந்து என்னென்னா, நல்ல நல்ல பெஸ்ட்டு ஸ்கூல்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் தான் சொல்கிறாங்க. ஸோ வந்து அப்படி ஒரு நீடே கிடையாது. நம்ம வந்து குழந்தைங்க கிட்ட இங்கிலீஷில் பேசினா தான் அவங்களுக்கு வந்து வெளியே அப்படி கம்யூனிகேட் பண்ண முடியும், இல்லை அவங்களுக்கு அப்போ தான் அசஸ்மெண்ட்ஸ் பெட்டராக பண்ண முடியுங்கிற மாதிரி ஒரு தாட்டே கிடையாது. அது ஆக்சுவலி தப்பு.
ஸோ அது வந்து கேரளா பற்றி நான் தெரிஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர்கிட்ட நான் கேட்டிருந்தேன் சென்னையில். அவங்களும் எனக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் தெரிஞ்சிருந்தது அவங்க குழந்தைங்களுக்கு. ஸோ மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு. பட் அவங்க பேசும்போது டீச்சர்ஸ் கிட்ட ஆர் அசஸ்மெண்ட் கண்டக்ட் பண்ணவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதே மாதிரி தான் எல்லா குழந்தைங்களுக்கும் அவங்க வந்து அவங்களோட கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் வழியாக தான் அவங்களோட எஜுகேஷனுங்கிற மாதிரி, like through communicative language through English அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து அதனால் அப்படி ஒரு நீடே கிடையாது. அப்புறம் எதுக்காக நம்ம வீட்டில் வந்து இங்கிலீஷ் குழந்தைங்க கிட்ட பேசுகிறோம்? சிலவங்க வந்து எப்படின்னா, இங்கிலீஷ் தான் வந்து பாஷ் ஸ்டேட்டஸ், அதுதான் ஸ்டாண்டர்டு, பயங்கர பாஷாக இருக்கிறத வந்து காட்டிக்கிறது வந்து இங்கிலீஷில் பேசி அப்படின்றாங்க. ஆக்சுவலாக அப்படி ஒன்று இல்லவே இல்லை. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து நான் வந்து ஆக்சுவலி என்னோடய ஸ்டடீஸ், ஹையர் ஸ்டடீஸ் பண்ணது வந்து யூகேல. ஓகே, யூகேல வந்து எனக்கு நிறைய தமிழ் ஃபேமிலிஸ் தெரியும், நிறைய மலையாளி ஃபேமிலிஸ் தெரியும், நிறைய இந்தியன் ஃபேமிலிஸ் தெரியும். ஓகே, அவங்க வந்து என்னென்னா, அவங்களுக்கு வந்து அவங்க லாங்குவேஜ் தான் ரொம்ப முக்கியம். அவங்க லாங்குவேஜ்னால் அவங்களோட நேட்டிவ் லாங்குவேஜ் அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து அவங்க கல்ச்சர், நம்ம கல்ச்சர், நம்மளோட கல்ச்சர் எதுவோ அதுதான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. லைக் அங்கே போய் அந்த கல்ச்சரை அடாப்ட் பண்ணி அப்படி எதுவுமே அவங்க பண்ணுறதில்ல. ஆக்சுவலி ஃபாரினர்ஸ் எல்லாமே என்ன ரைஸு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட ஃபுட்டெல்லாம் அவங்க அடாப்ட் பண்ணி நம்மளோட ஃபுட்டை வந்து ரொம்ப பிடிச்சி அவங்க மாற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், அவங்கள வந்து இமிட்டேட் பண்ணுறோம். அவங்கள வந்து அந்த கல்ச்சரை வந்து அடாப்ட் பண்ண ட்ரை பண்ணி எல்லாம் தப்பு தப்பாக இங்கே பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் ஆக்சுவலி நம்மளுக்கு இங்கே நடக்குது. ஸோ என்ன நான் சொல்ல வரேன்னா, பின்ன வந்து என்னென்னா, லாங்குவேஜ் வந்து என்ன, இப்போ நானும் வந்து லைக் என்னோடய வீட்டில் வந்து என்னோடய பேரண்ட்ஸ் வந்து எனக்கு வீட்டில் என்னோடய அப்பா அம்மா வீட்டில் எனக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேட் பண்ணி எனக்கு அப்படி கிடைச்ச நாலேஜ் கிடையாது. இங்கிலீஷ் எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியும். நான் எனக்கு என்னோடய அப்பா அம்மா ட்ரெயின் பண்ணி கிடையாது. குழந்தைங்க அவங்களுக்கு தேவையான இங்கிலீஷ் வந்து அவங்க அவங்க ஸ்கூல்லேருந்தே கற்றுப்பாங்க. என்னோடய பாப்பா வந்து எப்படின்னா, நாங்கள் வீட்டில் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறதே கிடையாது. சொல்லிக் கொடுக்குறதுன்னா கம்யூனிகேட் பண்ணுறதே கிடையாது இங்கிலீஷில். ஆனால் டியா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு வந்து வீட்டில் வந்து சொல்லும்போது நாங்கள் அதை வந்து ஆமாம் அப்படிதாம்மா, அது இப்படி தான் சொல்லணும், அப்படி தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி நாங்கள் என்கரேஜ் பண்ணோம். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, நம்மளுக்கு வந்து பேரண்ட்ஸ் இப்போ அப்பாவுக்கு அம்மாவுக்கு ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஆக்சென்ட் இருக்கும். ஸோ அது வந்து இங்கிலீஷ், நான் சொல்கிறது வந்து இங்கிலீஷ் வந்து ரெண்டு ஆக்சென்ட் இருக்கும். அந்த ஆக்சென்ட் வந்து குழந்தைங்க கேட்டு கற்றுக்கிட்டா அவங்க வந்து ஸ்கூலில் கேட்குற ஆக்சென்ட் வந்து ஆக்சுவலி ஸ்கூல்லலாம் வந்து இப்போ ரொம்ப வந்து ட்ரெயின்டு டீச்சர்ஸ் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இதுக்காகவே வந்து அவங்க ஸ்பெஷலைஸ்டாக டெஸ்ட் எல்லாம் கண்டக்ட் பண்ணி, ட்ரைனிங் எல்லாம் கண்டக்ட் பண்ணி, அந்த மாதிரி ஸ்கில் டெஸ்ட் எல்லாம் வச்சு தான் இப்போ வந்து டீச்சர்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஸோ அங்கே கற்றுக்கிற ENGLISH வேறு மாதிரி இருக்கும், நம்ம வீட்டில் வந்து நம்ம பேசுகிற ENGLISH வேறு மாதிரி இருக்கும். ஸோ குழந்தை கன்ஃபியூஸ் ஆகலாம், அவங்களுக்கு எந்த ஆக்சென்ட் அடாப்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடலாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க கற்றுக்க போகிற ENGLISH வந்து அவங்க பேசணும்னு நினைக்கிற ENGLISH, அவங்களோட ENGLISH வந்து கரெக்ட் ஆகணும், இல்லை கரெக்டாக பேசணும் அப்படின்றதுன்னா அவங்க ஸ்கூல்லேருந்து கற்றுக்கிறது தான் அவங்களோட கரெக்டான way. That is one thing. அப்புறம் இன்னொரு விஷயம்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன் என்னோட மலையாளம் வீடியோவில். அது வந்து என்னென்னா, நான் வந்து யூகேல இருந்த டைமில் வந்து அங்கே ஒரு மலையாளி ஃபேமிலி இருந்தாங்க. ஓகே, அங்கே அந்த வீட்டில் உள்ள குழந்தை வந்து அங்கேயே பார்ன் அண்ட் ப்ராட்டப். அன்றைக்கி அந்த பாப்பாவுக்கு 9 இயர்ஸ் இருந்தது. அங்கேயே பார்ன் அண்ட் ப்ராட்டப்பாக இருந்த ஒரு குழந்தை. அந்த குழந்தையோட ENGLISH நம்ம கேட்டால், ஆக்சுவலி மலையாளிஸ் பேசுகிற இங்கிலீஷ்க்கு வந்து சின்ன ஒரு மல்லு டச் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ENGLISH. நான் ஷாக் ஆகிட்டேன், அங்கே பிறந்து வளர்ந்த குழந்தை பேசுகிற ENGLISH எப்படி இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பார்த்தா அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா இந்த குழந்தைகிட்ட பேசுறது ENGLISH, அவங்க பேசுகிற ENGLISH இந்த மாதிரி ENGLISH. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் நான் நோட்டீஸ் பண்ணுறது என்னென்னா, இந்த குழந்தை லைக் அந்த கேர்ள் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு பிரிட், அது ஒரு இங்கிலீஷர், அவங்கக்கிட்ட பேசுகிற ENGLISH வந்து கம்ப்ளீட்டாக வேறு, அந்த ஆக்சன்ட்டே வேறு. அப்போ வந்து நான் என்ன யோசித்தேன்னா, அந்த குழந்தைக்கு ஆக்சுவலி 2 ஆக்சென்ட் இருக்குது. ஒன்று வந்து நம்மள மாதிரி மலையாளிஸ் இல்லை இந்தியன்ஸை பார்க்கும்போது ஒரு ஆக்சென்ட், அங்கே உள்ளவங்க கிட்ட பேசும்போது ஒரு ஆக்சென்ட். அது பை நேச்சர் அப்படி பில்ட் ஆகிடுச்சு அந்த குழந்தைக்கு. அதோட தேவையே இல்லையே, ஏதாவது ஒரு ப்ராப்பர் நல்ல ஆக்சென்ட் வந்து தெரிஞ்சிருந்தால் போதும் இல்லையா? அது வந்து ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள் நான் சொல்லியிருந்தேன் என்னோட அந்த வீடியோவில். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, எப்படி பார்த்தாலும் அவங்கவுங்க இடத்துல உள்ளவங்க, ஒவ்வொரு பிளேஸில் உள்ளவங்க அவங்கவுங்களோட நேட்டிவ் லாங்குவேஜுக்கு தான் அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு நான் இன்னொரு இன்சிடெண்ட் என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் வந்து ஒரு தடவை ட்ராவல் பண்ணும்போது நார்த்தில் அகமதாபாத்தில் வந்து நான் வந்து ஏர்போர்ட்டில் இருக்கேன். மார்னிங் 5 o'clock. Okay, எனக்கு ஹிந்தி தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது போடாங்கிற மாதிரி எனக்கு ஹிந்தி தெரியாது. ஆக்சுவலி நான் சென்னையிலே படித்து வளர்ந்தனால எனக்கு ஹிந்தி அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுக்கவும் இல்லை, நான் வந்து ஹிந்தி கற்றுக்கவும் இல்லை. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேட்டால் புரியும். பட் இந்த மூவிஸ்லாம் பார்த்து எனக்கு லைட்டாக கொஞ்சம் ஹிந்தி தெரிஞ்சிருந்தது. பட் அந்த ஹிந்தியை நான் வந்து கம்ப்ளீட்டாக வெறுக்க ஒரு காரணம் இதுதான். நான் வந்து இந்த மாதிரி மார்னிங் ஒரு 5 o'clock என்னமோ இருந்தபோது கனெக்டிங் ஃப்ளைட், எனக்கு அங்கேருந்து சென்னைக்கு கனெக்டிங் ஃப்ளைட். ஸோ அகமதாபாத்தில் வந்து நான் வந்து க்யூவில், ஏர் இண்டியாவோட க்யூவில் நான் வெயிட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு நான் தான் நின்றேன். ஏர்லி மார்னிங்கிறதுனால க்யூவில் வந்து ஃபர்ஸ்ட்டு நான் தான் வந்து நின்றுருந்தேன். அப்போ வந்து என்கிட்ட அந்த செக்யூரிட்டி வந்து என்னமோ ஹிந்தியில் கேட்டாங்க. ஹிந்தியில் கேட்டபோது எனக்கு அதுக்கு தெரியல, சொல்ல தெரியல. அப்போ நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், நீங்கள் இங்கிலீஷில் பேசுங்க, எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னு. அவர் வந்து நக்கலாக என்கிட்ட ஹிந்தி தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கலாய்ச்சார்.
அப்புறம் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே க்யூ எப்படியும் ஸ்டார்ட் ஆகலை, நீங்கள் போய் வெயிட் பண்ணுங்கள், க்யூ ஸ்டார்ட் ஆகும்போது கூப்பிடுறேன் அப்படின்னாங்க. ஸோ நானும் போய் பேக்கில் போய் உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா, எனக்கு க்யூ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. க்யூ ஸ்டார்ட் ஆன போது நான் வந்து நின்றபோது என்கிட்ட அந்த செக்யூரிட்டி பேக்கில் போய் நிற்க சொன்னார். அந்த ஹிந்தி தெரியாத ஒரே காரணத்துக்காக நான் பேக்கில் போய் நிற்கணுமா? நீங்கள் சொல்லுங்கள். நான் தானே அவங்களோட ரூல் படி நான் தானே ஃபஸ்ட்டு வந்து நின்றேன். என்கிட்ட ஹிந்தி தெரியாதுங்கிறதுக்காக அவர் இன்னொரு செக்யூரிட்டி வேற கூப்பிட்டு கலாய்ச்சி வேற பேசுகிறாரு. அவரும் வந்து என்கிட்ட என்னமோ ஹிந்தியில் சொன்னார், அங்கே போய் நில்லுமா அப்படின்ட்டாரு. நான் வந்து பயங்கர கடுப்பாயிட்டேன். என்னால் இதெல்லாம் வந்து தாங்க முடியாது. ஹிந்தி தெரியாதனால நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படணுமா அங்கே போய், அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி நான் பயங்கர பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கடைசியில் எனக்கு ஏர் இண்டியாவிலேருந்து கூப்பிட்டு அப்புறம் அந்த அந்த பிரச்சனை அந்த மாதிரி சால்வ் ஆயிடுச்சு. ஸோ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நார்த்துலலாம் வந்து அவங்க அவங்கவுங்க லாங்குவேஜை கன்சிடர் பண்ணுறாங்க. நம்ம எங்கே தெரிஞ்ச நம்மளுக்கு தெரிஞ்ச தமிழில் வந்து தமிழ் வந்து எனக்கு எப்போவுமே நான் சொல்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ் வந்து ரொம்ப இனிமையான ஒரு லாங்குவேஜ் தெரியுமா? ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். லைக் ஸ்வீட்டஸ்ட் லாங்குவேஜ்ன்னு நான் சொல்ல, ரொம்ப பழமையான லாங்குவேஜ் கூட. நம்ம வந்து தமிழெல்லாம் தெரியும்னா இன்றைக்கி கிடையாது, இன்றைக்கி அதோட மரியாதை தெரிய போகிறது கிடையாது. மேபி லைக் ஃப்யூச்சரில் என்றைக்கோ ஒரு நாள் வந்து இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து எல்லோரும் வந்து கேட்பாங்க, தமிழ் தான் வந்து ரொம்ப பழமையான லாங்குவேஜ் தெரியுமா, அது தெரியுமா, எனக்கு தமிழ் தெரியுமே அப்படின்னா அன்றைக்கி பெருமையாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு தமிழ் சொல்லிக் கொடுங்க, தமிழ் வீட்டில் பேசுங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்க கிட்ட தமிழ் மட்டும் ENGLISH மட்டும் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பேசிடுவீங்க. அப்பா அம்மா, நம்ம அப்பா அம்மாங்களுக்கு ENGLISH தெரியும்னு வச்சுக்கோங்க. நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் இல்லை நம்மளோட அப்பா அம்மா, அதாவது குழந்தையோட கிராண்ட் பேரண்ட்ஸ், அவங்களுக்கு ENGLISH அவ்வளோ கம்யூனிகேட் பண்ண தெரியாதவங்களா இருக்கலாம். அவங்க வந்து எப்படி கம்யூனிகேட் பண்ணுவாங்க குழந்தைகிட்ட? அவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ ENGLISH தெரியாதனால பேச முடியலையே அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும் அவங்களுக்கு. அவங்க கிராஜுவலி அந்த குழந்தைகிட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் அவங்களுக்கு உண்டாகும் இல்லையா? கண்டிப்பாக உண்டாகும். ஸோ வந்து அவங்க வந்து இந்த குழந்தைகிட்ட பேசுகிறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா ENGLISH அவங்களுக்கு தெரியாதே, அவங்களுக்கு வந்து அவ்வளோ கம்யூனிகேட் பண்ண தெரியலையே. ரிலேட்டிவ்ஸும் அதே மாதிரி தான். ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் என்ன ENGLISH தெரிஞ்சுட்டா இருக்க போகுது. அதனால் வந்து தெரிஞ்சவங்க வந்து பேசுவாங்க. கொஞ்சம் ஓல்டானவங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லையா? ஸோ வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகிடும். டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகிட்டு அவங்களுக்கு பயம் வந்துடும் பேசுகிறதுக்கே. இப்போ ஓ அவங்க குழந்தை, அவங்க ENGLISH மட்டும் தான் தெரியும், எனக்கு என்ன நான் இப்போ பேச போகிறது கிடையாது, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் தேவையில்லை இல்லையா? நம்மளுக்கு தெரிஞ்ச பாஷை, நம்மளோட கம்யூனிகேட்டிவ் பாஷை, நம்மளோட நம்மளோட ஆரிஜின், நம்மளோட நேட்டிவ் லாங்குவேஜ் என்ன, அது ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. இங்கிலீஷ்லாம் ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்துப்பாங்க. நீங்கள் உங்கள் மதர் டங், உங்களோட லாங்குவேஜை நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. இங்கிலீஷ்லாம் அவங்க கற்றுக்கிட்டு அவங்க பெரிய ஆள் ஆகிடுவாங்க. நம்மெல்லாம் அப்படி தானே ஆனோம். லைக் நம்மெல்லாம் வந்து வீட்டில் ENGLISH பேசி ஒன்றும் கிழிக்கலையே இங்கே வந்து. ஸோ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் நீங்கள் ENGLISH சொல்லாமல் வீட்டில் வந்து நீங்கள் தமிழ் பேசி குழந்தைங்கிட்ட அப்படி அந்த வே ஆஃப் கம்யூனிகேஷன்லேயே போட்டோம். இன்னொரு விஷயம் வந்து என்ன, இப்போ வந்து நான் IELTS கொடுத்துருக்கேன் தெரியுமா? நான் IELTS எழுதியிருக்கேன், ENGLISH எக்ஸாம்ஸ்லாம் எழுதியிருக்கேன். நான் என்ன சொல்கிறேன், குட்டி பசங்க வந்து இப்போ சின்ன பசங்க நம்ம வீட்டில் வளர்த்தி ஸ்கூலில் விடுறதுக்கு முன்னாடி ஆர் லைக் ஸ்கூலிங் போகும்போது எல்லாமே வந்து அவங்க வந்து உடனே ENGLISH எக்ஸாம்ஸ்லாம் கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம வீட்டில் வந்து ட்ரெயின் பண்ணி விட்டால் தான் வந்து நாளைக்கு அவங்க வந்து ஃப்யூச்சரில் IELTS கொடுக்கும்போது நல்லா ஸ்கோர்ஸ் வாங்குவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. அப்படிலாம் நிறைய பேர் சொன்னாங்க என்கிட்ட. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சின்ன வயசில் கற்றுக்கிற, ஆனால் நம்மளுக்கு ஒரு பேசிக் இருக்கும். நம்ம பேசிக்காக கற்றுக்கிட்ட ENGLISH வந்து நம்ம மனசில் எப்போவுமே இருக்கும். அது வச்சு பின்ன நம்மளுக்கு வந்து எப்படி எவ்வளோ தான் நம்ம பண்ணாலும், எவ்வளோ தான் நம்ம ENGLISH பேசினாலும் நம்ம இங்கிலீஷ்காரங்க ஆக போகிறது கிடையாதுங்க. நம்ம ஸ்கின்னு, நம்ம ஃபேஸ் எல்லாம் பார்த்தாலே வந்து நம்ம இந்தியன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அன்லஸ் அண்ட் அன்டில் நம்ம ஏதாவது சர்ஜரி எல்லாம் பண்ணி ஆள் மாறினா தான் உண்டு. அதனால் நான் வந்து எப்போவுமே வந்து நம்மளோட நேட்டிவ் லாங்குவேஜ், நம்மளோட மதர் டங் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்கங்கிறதுல வந்து நான் எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருப்பேன். ஸோ அதுதான் நான் வந்து என்னோடய கண்டென்ட்டாக இன்றைக்கி கொண்டு வந்திருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது தாட்ஸ், ஏதாவது கமெண்ட்ஸ் இதை பற்றி சொல்கிறதுக்கு இருந்தால் எனக்கு வந்து என்னோடய வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.